வணக்கம் மக்களே. போலி பத்திரப்பதிவு, இந்த போலி பத்திரப்பதிவால் பெரும்பாலான மக்கள் வந்து நிறைய பேர் பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போலி பத்திரப்பதிவை நீக்குவதற்கு வழியே இல்லையா? நீதிமன்றம் தான் ஒரே வழியா? ஏன் மாவட்ட பதிவாளர் பண்ண முடியாதா? சப் ரெஜிஸ்ட்ரார் பண்ண முடியாதா? ஐஜி பண்ண முடியாதா? பத்திரப்பதிவுத்துறையுடைய தலைவர் செய்ய முடியாதா? எதுக்கு நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போகணும்? கோர்ட்டு கேஸுன்னு போனாலே கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆகுது. சில பேர் வழக்கு போட்டு செத்தே போனவன் இருக்கான், தீர்வு கிடைக்காம செத்தே போனவன்லாம் இருக்கான். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்த பாதுகாத்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்குள்ள படாத பாடு பட வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இங்கே வீட்டுக்கு வரதுக்குள்ளே டபுள் டாக்குமெண்ட் போட்டுறாங்க. சப் நம்பரை உடச்சி சப்டிவிஷன் பண்ணிவிட்டு இன்னொன்று பத்திரப்பதிவை பண்ணி போலி டாக்குமெண்ட்டை போட்டுறாங்க. இப்படி தொடர்ச்சியாக இந்த போலி பத்திரப்பதிவில் தமிழகம் எங்கும் ஒரு பெரிய பூதம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதற்கெல்லாம் தீர்வு காணக்கூடியது யார் அப்படின்னா அந்த குறிப்பாக அந்த பத்திரப்பதிவு துறை தான் அதற்கு தீர்வு கொடுக்கணும். பட் ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னா இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரப்பதிவுத்துறை அவங்க ஒரு ஆவணத்தை கொடுப்பாங்க, பட்டா வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுக்கும். இதில் ஏதாவது வில்லங்க வந்து தான் கோர்ட்டுக்கு போன்றோம். அப்போ நீ இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் என்னத்துக்கு சர்டிஃபிகேட்டை கொடுக்குற? அப்போ கோர்ட்டே கொடுத்துட்டு போகலாமா? இப்படி ஒரு கேள்வி தான் எல்லார் மத்தியிலே வருது. ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் நம்ம பத்திரப்பதிவுத்துறை மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஸோ அதை பற்றி தான் தொடர்ச்சியாக இந்த போலி பத்திரப்பதிவுகளை பற்றி நம்ம போட்டுட்டு இருக்க வீடியோக்களின் தொடர்ச்சியாக ஒரு போலி பத்திரப்பதிவை எப்படி இந்த வில்லங்க சான்றிதழ் என்று சொல்லப்படக்கூடிய என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டில் ஒரு போலி பத்திரப்பதிவை கொண்டு வர்றது, இது போலி அப்படின்னு அந்த பத்திரப்பதிவில் எப்படி குறிக்கிறது, அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். போலி பத்திரப்பதிவு. இந்த போலி பத்திரப்பதிவு அப்படிங்கிறது டபுள் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே இடத்துக்கு ரெண்டு பேர் உரிமையை கொண்டாடுறது. அது சில பல சட்டப்பூர்வமான சில சிக்கல்களை பண்ணிட்டு இந்த போலியாக இருக்கிற நபர் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இந்த போலி பத்திரப்பதிவு. இந்த போலி பத்திரப்பதிவு தமிழகம் முழுக்க இருக்குது, பல்வேறுபட்ட கேட்டகரியில் அது இருக்குது. சமீபத்தில் என்னுடைய வழக்கறிஞர் நண்பர் ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் சந்தித்தேன். ரொம்ப நீண்ட நெடுநாளைய நண்பர், இப்போ ஒரு ஒரு மூத்த வழக்கறிஞர் என்ற அந்தஸ்தில் இருக்கார். ஸோ இப்போ அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நம்மளுடைய வீடியோக்கள்லாம் அவர் பார்ப்பார். அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது இந்த போலி பத்திரப்பதிவுக்கு என்ன தான் நண்பா வழி, இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்ல, மக்கள் பாதிக்கிறாங்க, ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்ல அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது இந்த போலி பத்திரப்பதிவை நீக்கக்கூடிய அதிகாரம் சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்முடைய மாநில அரசு, தமிழக அரசு வந்து மாவட்ட பதிவாளர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது. அதாவது எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி என்ற ஒரு புதிய சட்டப்பிரிவின் கீழ் அவங்களே நீக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அதை வந்து கோர்ட் வந்து நிறுத்தி வச்சது, தடை உத்தரவு போட்டு நிறுத்தி வச்சது. ஏன் அப்படின்னா அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது எல்லாரும் வந்து பழைய பத்திரங்கள்லாம் தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிருக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய தலைவலியாக அந்தந்த மாவட்ட பதிவாளர்களுக்கு வந்து ஆகிவிட்டது. ஏன்னா ஏகப்பட்ட பத்திரங்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டு போலி பத்திரங்கள், அதையெல்லாம் அவங்களால விசாரித்து சொல்லணும்னா அது ஒரு நெடுநாள விஷயம். ஸோ அதனால் மாவட்ட பதிவாளர்களுக்கு பத்திரப்பதிவுத்துறை என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் என்னைக்கு சட்டம் போட்டோமோ அதுக்கு அப்புறம் உள்ள பத்திரப்பதிவுகளை தான் நாங்கள் வந்து போலி பத்திரங்களை தான் விசாரித்து சொல்ல முடியும், அதுக்கு முந்தைய உள்ளதெல்லாம் நாங்கள் வந்து சொல்ல முடியாதுப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பதிவு பண்ணாலே ஏதாவது போலி இருந்தால் தூக்கிட்டு வாங்க, நாங்கள் விசாரித்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பத்திரப்பதிவுத்துறை கையை கழுவுற மாதிரி பேசினாங்க. பட் இது வந்து கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட் வந்து மாநில அரசுக்கு ஒரு குட்டு வச்சு, குட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, என்னையா சட்டம் போடுறேன், ஒரு சட்டம் போட்டால் அது எல்லாத்துக்கும் தான். போலி பத்திரப்பதிவுனா எல்லா போலி பத்திரப்பதிவுக்கும் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் உள்ள பத்திரப்பதிவு தான் நீக்குவேன்னா அப்போ அதுக்கு முந்திர இருக்க போலி பத்திரப்பதிவுலாம் இருக்கட்டுமா, அதெல்லாம் நீ ஏற்றுக்கிறியா, அது என்னையா சட்டம், விளங்காத சட்டம் போடுற அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து ஒரு குட்டு வைத்து இந்த சட்டமே செல்லாதுங்கிற லெவலுக்கு அவங்க ஒரு உத்தரவை போட்டாங்க. உண்மையில் அது ஒரு சரியான உத்தரவு தான் நீதிமன்றம் போட்டது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தானே நிவாரணம் கிடைக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் உள்ளவன் தான் நிவாரணம், அதுக்கு முந்தி உள்ளவன் காரணம் அவன்லாம் என்ன பைத்தியக்காரனா, அவனும் நாட்டுக்கு வரி கட்ட தானே செய்கிறான். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையை தான் நம்முடைய வழக்கறிஞர் நண்பர்கிட்ட பேசும்போது, என்னப்பா இந்த போலி பத்திரப்பதிவுக்கு என்ன தான் தீர்வு, ஏதாவது சட்டத்தில் எந்த வகையுமே இல்லையா, எல்லாத்துக்குமே கோர்ட்டு கேஸுன்னு வந்துக்கிட்டு இருந்தால் எல்லாராலையும் கோர்ட்டு கேஸுன்னு அலைய முடியுமா, யார்கிட்ட பைசா இருக்குது, வக்கீலுக்கு எல்லாருக்கும் ஃபீஸ் கொடுக்க முடியுமா, வக்கீல்லாம் கம்மியான ஃபீஸாக கேட்குறீங்க, எல்லாரும் இருபதாயிரம் இருபத்தையாயிரம் குறைந்தது கேட்குறீங்க, ஒரு ரிட்டு போடணும்னா குறைஞ்சது இருபத்தையாயிரம் ரூபா வந்து ஃபீஸ் கொடுத்தா தான் ஹைகோர்ட்டில் வந்து ரிட்டு போடுறாங்க, இவ்வளோ வேலைகள்லாம் இருக்குது, இந்த அளவு தொகையை எல்லாராலையும் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம நம்பர் அதுக்கு வந்து ஒரு பதில் கொடுத்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கை வந்து அவர் மேற்கோள் காட்டி சொல்கிறார். ஸோ இந்த வழக்கு வந்து ஒரு ரிட் ஆர்டர் கேஸு. அந்த ரிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸுடைய நம்பர் நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு அந்த லிங்க்கையுமே நான் வந்து கமெண்ட்ஸில் வைக்கிறேன் பாருங்கள். ஸோ அந்த writ petition W P M D number நூற்றி ஒன்று எழுபத்தேழு ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடந்த ஒரு வழக்கு. அந்த வழக்கு யார் நடத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா எம் பக்கிரிராஜன், அவர் தான் மனுதாரர், பெட்டிஷனர். அவர் யாரை எதிர்த்து போடுறார் அப்படின்னா inspector general of registration high Chennai Mylapore, அவர் சாந்தோமாயிரோடு அவர் எடுத்து போகிறாரு. அவர் முதல் ரெண்டாவது முதல் எதிர்மனுதாரர். ரெண்டாவது வந்து ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷன் ஒத்தக்கடை மதுரை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா district register collectorate campus Dindigul. அடுத்து சப் ரெஜிஸ்ட்ரார் கொடைக்கானல். ஸோ இந்த பக்கிரிராஜனுடைய சொத்து கொடைக்கானலில் இருக்கு போல இருக்குது. ஸோ இவர் இன்னொரு கடைசியாக ஐந்தாவது எதிர்மனுதாரரை யார் சேர்க்காருன்னா தீபா அப்படிங்கிறத சேர்க்கிறார். ஸோ இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத அவர் நண்பர் சொல்கிறார் அப்படின்னா, இது ஒரு போலி பத்திரம். அதாவது தீபா என்ற நபர் வந்து பக்கீர்ராஜனுடைய சொத்துக்கு எதிராக ஒரு போலி ப பத்திரத்தை பதிஞ்சிருக்கார். போலி பத்திரம் அப்படிங்கிறத சொல்றார். அதாவது இந்த வழக்கில் மனுதாரருடைய கோரிக்கை நீதிமன்றத்துக்கு அவருடைய பிரேயர் என்ன அப்படின்னா, என்னுடைய வழக்கை விசாரித்து ஆவணங்களுடைய உண்மைத்தன்மையின் அடிப்படையில் என்னுடைய ஆவணம் உண்மை என்றால் எதிர் மனுதாரருடைய அந்த ஆவணத்தை போலி என்று அறிவித்து அதை ஈஸியில் காட்டுங்க. அதாவது என்கம்பரன்ஸ் வில்லங்க சான்றிதழில் எதிர் மனுதாரருடைய ஆவணம், பத்திரப்பதிவு, அவருடைய டாக்குமெண்ட், அந்த சம்பந்தமான எல்லாமே போலி அப்படின்னு சொல்லி ஈசியில் போடு, வில்லங்க சான்றிதழில் போடு, வில்லங்க சர்டிஃபிகேட்டில் காட்டு அப்படின்னு கேட்குறார். இதுதான் அவருடைய ப்ரேயர். ஸோ இந்த ப்ரேயர் அடிப்படையில் நடந்த இந்த கேஸில் அவருக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. அவருக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ இந்த எதிர்மனுதாரருடைய அந்த இதெல்லாம் ஆவணங்களையும் ஆராய்ந்து பார்க்கும்போது அது போலி என்று தெரிந்தவுடன் வில்லங்க சான்றிதழில் அதை வந்து எதிர்மனுதாரர் அந்த தீபா என்ற பெண்மணியுடைய அந்த பத்திரப்பதிவு வந்து செல்லாது, அது போலி என்று தெரிந்தவுடன் அது போலியான பத்திரப்பதிவு, இந்த பத்திரப்பதிவில் நடந்த இந்த ஆவண எண்ணில் நடந்த பத்திரப்பதிவு போலி அப்படின்னு சொல்லி வில்லங்க சான்றிதழில் போட்டுறாங்க. ஸோ ஒரு வில்லங்க சான்றிதழில் ஒரு பத்திரப்பதிவை போலி அப்படின்னு போட்டால் அது ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சுது, கதை முடிஞ்சுது, கேஸ் முடிஞ்சு போச்சு. அந்த எதிர்மனுதாரருடைய இது வந்து முடிஞ்சுது. ஏன் பத்திரப்பதிவுத்துறையுடைய ஆவணமே சொல்லும்போது முடிஞ்சு போகுது. அது சொல்ல போகிறது யார் அப்படின்னா மாவட்ட பதிவாளர், சப்ரெஜிஸ்டர் எல்லாருமே டிஸ்கஷன் பண்ணி தான் இந்த முடிவை எடுத்து போடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வந்து நான் பார்க்கிறேன். அதாவது எல்லா விஷயத்துக்குமே நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு அப்படின்னு போட்டு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நடத்துறதை விட இந்த மாதிரி ரிட் பெட்டிஷன் நீதி பேராணைகளை பெற்றுக்கொண்டு அது மூலமாக அந்த துறைக்கு வந்து ஒரு உத்தரவை நீதிமன்றத்தின் மூலமாக வாங்கி இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா, அதாவது உங்களுடைய எதிராளியுடைய பத்திரம் வந்து போலி, அவருடைய பத்திரப்பதிவு போலி அப்படின்னு நீங்கள் நிரூபித்து அதை வில்லங்க சட்டத்தில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா எதிர்மனுதாரருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனம். அவர் வீழ்ந்துருவார், வீழ்ந்துட்டார்னு அர்த்தம். ஏன்னா ஈஸியில் வந்து போலி அப்படின்னு போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் விசாரித்து கொடுக்கக்கூடிய உத்தரவு. அவர் மேலே எங்கே அப்பீல் போனாலும் இந்த உத்தரவு வந்து மாறாது. ஏன்னா ஒரு தடவை அந்த டிஆர்ஓவோ அந்த சப் ரெஜிஸ்டாரோ அந்த பத்திரப்பதிவுத்துறை தலைவர் ஐஜியோ இந்த மாதிரி ஒரு உத்தரவை கொடுத்துட்டாங்க, அதன் அடிப்படையில் ஈஸியில் இந்த மாதிரி போலின்னு போட்டுட்டாங்கன்னா அதற்கப்புறம் அந்த துறை வந்து மாற்றி வந்து உத்தரவுகளை பிறப்பிக்க முடியாது. ஏன்னா இவங்க இந்த உத்தரவை ஈஸியில் போட்டதுக்கப்புறமும் அதை ஒரு சம்மரியாக நீதிமன்றத்துக்கு அவங்க வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி நாங்கள் கலந்து ஆலை ஆராய்ந்து பண்ணதில் இந்த மாதிரி எதிர்மனுதாரருடைய ப பத்திரப்பதிவு போலி, ஸோ அதன் அடிப்படையில் நாங்கள் இதை போலின்னு போட்டுட்டோம், அதற்குண்டான ஆவணங்களை உங்கள்கிட்ட சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு நீதிமன்றத்தை சொன்னதுக்கப்புறம் அவங்க அதிலிருந்து பின் வாங்க முடியாது அந்த துறையோட. ஸோ அப்படி பின் வாங்கினா அந்த துறைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழுக்காக கருதப்படும். ஸோ இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா மனுதாரருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வழக்கம் வந்து விரைவில் வந்து உங்களுக்கு அந்த நிவாரணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் நிறைய பேர் வந்து இந்த போலி பத்திரத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த இடத்த வந்து விற்க முடியாமல் நிறைய வந்து போராடிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பர் ஒருவருடைய இடம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட எண்பத்தெட்டுலேருந்து தொண்ணூறு சென்ட் இடம், ஏறக்குறைய ஒரு ஏக்கர்னு வைங்களேன். இன்றைய மதிப்பில் அது ஒரு நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு சொத்து. அந்த சொத்துல பார்த்தீங்கன்னா சிம்பிளாக அந்த போலி பத்திரம் பதிஞ்சவர் என்ன பண்ணார்னா இவங்களுடைய சர்வே நம்பரை சப்டிவிஷன் பண்ணி அவர் வந்து பத்திரப்பதிவு பண்ணிட்டார். ஆனால் உண்மையிலே அந்த சர்வே எண்கள் இன்று வரைக்கும் உடைக்கப்படவில்லை. சர்வே என்ன உடைக்கிறதுனா சர்வேயர் தான் பண்ண முடியும், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் பண்ண முடியும். பட் இவர் போலியாக உடைத்து வந்து பண்ணார். பட் அவங்களும் இதே போல தான் ஒரு நீதி பேராணையின் மூலம் இந்த மாதிரி விசாரித்து வெற்றி பெற்றார்கள். ஸோ எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீதிமன்றத்தையே நாடி இந்த மாதிரி போடுறதுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கிராஸ்கட், ஒரு ஒரு குறுக்கு வழி அப்படின்னே சொல்லலாம். அதான் சட்டப்பூர்வமான ஒரு குறுக்கு வழி. நீதிமன்றம் மூலமாக அந்த துறையை அணுகி அந்த துறையவே விசாரிக்க வச்சு ஈஸியில் போட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு இல்லை. அவனுடைய பத்திரம் போலி அப்படின்னு பத்திரப்பதிவுத்துறையே சொன்னதுக்கப்புறம் அவன் அதை எதுவுமே செய்ய முடியாது. வாங்குறவன் கண்டிப்பாக ஈஸி போட்டு தான் வாங்குவான். ஈஸியில் தெரிஞ்சதுன்னா யாருமே வாங்க மாட்டாங்க. ஸோ நீங்களும் எதிர்பார்ட்டியுடைய பத்திரம் போலின்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அதை முறையாக விற்கலாம். அதில் எந்த மாற்று கருத்துமே இருக்காது. முறையாக யாருக்கும் விற்றுடலாம். வாங்குறவங்களும் பயப்பட மாட்டாங்க. ஆமாம், எதிர்பார்ட்டியோடைய அந்த போலி பத்திரம் அது போலின்னு ஈஸிலே போட்டுட்டாங்க, அதனால் நம்ம பயப்பட வேண்டாம்னு அவனும் ஒரு நம்பிக்கையாக வாங்குவான். நீங்களும் உங்கள் சொத்தை நீங்கள் மார்க்கெட் ரேட்டுக்கு நினைத்த விலைக்கு விற்று நீங்கள் வந்து அதை அனுபவிக்கலாம். ஸோ இந்த ஒரு குறுக்கு வழியை தான் நம்ம நேயர்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு சட்டப்பூர்வமான ஒரு குறுக்கு வழி. அதாவது இந்த வழக்கறிஞர்கள்ட்ட விசாரிக்கும் போது அவங்க சொன்ன ஒரு ஒரு ஷார்ட்கட், ஒரு மெத்தடை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதன் மூலம் நீங்கள் பயனடைந்து உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் ஈஸியாக வந்து விற்று கிரயம் செய்து அனுபவிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோவில் போடும்போது நிறைய பேர் உங்களுடைய சந்தேகங்களை வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு வழக்கறிஞர் அல்ல, நிறைய வழக்கறிஞர்கள் நண்பர்கள் எனக்கு இருக்கிறார்கள். ஸோ அவங்ககிட்ட பேசி தான் நான் உங்களுக்கு இந்த தீர்வை சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தீர்வு வேணும், உங்களுடைய சொத்து ஏதாவது சிக்கலில் இருக்குது அப்படின்னா அதனுடைய விவரங்களை நீங்கள் நம்மளுடைய இமெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுக்கு அனுப்புங்க. நான் அவர்கிட்ட கலந்து ஆலோசித்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.